Athirstam Newsக்கு வரவேற்கிறோம். மீண்டும் sekar babuவின் அட்டகாசங்கள். நீங்க கேட்கலாம், எந்த அட்டகாசத்தை சொல்றீங்க சார் அப்படின்னு. ஒன்னா ரெண்டா? இது கோவில்ல நடந்த விஷயம். திருவொற்றியூர் கோவிலுக்கு sekar babu வராரு. அங்க இருக்கக்கூடிய மக்கள், ஐயா 4 மணி நேரம் 5 மணி நேரமா நிக்கிறியா அப்படின்னு சொல்றாங்க. இதுவே வேற ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் சும்மா கடந்து போயிருவாங்க, வணக்கம் வச்சுக்கிட்டு. இல்லாட்டினா என்னமா செய்யறது? கொஞ்சம் வேலை விஷயமா இருக்கமா, கொஞ்சம் பொறுத்துக்கோங்கம்மா, உங்களுக்கு எல்லா உதவியையும் நான் செய்யறேன், ஏதாவது வசதி இல்லைன்னா சொல்லுங்கம்மா, செஞ்சு தரமா அப்படின்னு சொல்லணும். அதை விட்டுட்டு கத்துமா, நல்லா கத்துமா அப்படின்னு சொல்றது மட்டுமல்லாமல் அத வீடியோ எடுத்தவர்கிட்ட போய் அந்த செல்போனை பாய்ஞ்சி புடுங்க போறாரு. இத பார்த்துட்டே இருக்க மக்கள் கிட்ட எப்படி இத நினைப்பாங்க? அப்ப ஒரு ஆன்மீக அமைச்சராக இருந்தால் நீங்கள் எது வேணா பண்ணலாம். அதற்கு பிறகு உள்ள போனதுக்கு பிறகு கருவறையில யாரும் போன் பண்ணக்கூடாது. அங்க போய் தீபத்தட்டை எடுத்துட்டு நிக்கும்போது அங்கேயும் செல்போன்ல யார்கிட்டயோ போன் பண்ணி பேசுறாரு. அப்ப கடவுள் அப்படிங்கிற ஒருத்தர் எல்லாருக்கும் பொதுவானவர். அங்க கூட பாகுபாடு இருக்கு. சொல்லுவாங்கல்ல, சமரசம் உலாவும் இடமே அப்படின்னா அது சுடுகாடு மட்டும்தான். மற்ற எல்லா இடத்துலயும் சொல்ல முடியாது. சுடுகாட்டிலையும் இப்ப வந்து ஹிடெக் வந்தாலும் வந்துரும் போல இருக்கு. ஏன் இத சொல்றோம்னா, இப்ப sekar babuடைய இந்த விஷயம் தேர்தலுக்கு 4 மாதம் முன்னால இருக்கும்போது இது கட்சியை எப்படி பாதிக்கும்? அங்க நின்னுட்டு இருக்கக்கூடிய மக்கள் தண்ணி வசதி இல்ல, குழந்தைகளோட கஷ்டப்படுறோம்னு சொல்றாங்க. அத கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்காம போறாரு. இவங்க தான் விஜய்க்கு அரசியல் தெரியாது, அவர் வந்து மக்களுக்கு தண்ணி பிஸ்கட் எல்லாம் கொடுக்கல அப்படின்னு சொன்னவங்க. இத பார்த்துட்டு இருக்க மக்கள் கண்டிப்பா இவருக்கு ஓட்டு போட மாட்டாங்க. திமுகவுக்கு ஓட்டு போடுறவங்க கூட இதையெல்லாம் பார்த்தால் sekar babuக்கு ஓட்டு போடுவாங்களா? அப்ப இத பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வெளியில இருக்கக்கூடிய, ஏன்னா சமூக ஊடகங்கள்ல நிறைய வந்துருச்சு. நீங்க என்னதான் ஆன்மீக அரசு, நாங்க வந்து முருகன் மாநாடு நடத்தினோம், இத்தனை அடி சிலை வச்சோம், இதெல்லாம் சொன்னாலும் இந்த விஷயம் இன்னைக்கே திமுகவுக்கு ஒரு பெரிய தலைவலிதான். என்னை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது, நான் தான் ராஜா அப்படின்னு sekar babu மட்டுமல்ல பல அமைச்சர்கள், பொன்முடியுடைய பேச்சு, துரைமுருகனுடைய பேச்சு, இதெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். இத பார்த்துட்டு